வந்து எல்லாருடைய எதிர்பார்ப்பு, அதாவது வந்து கிட்டத்தட்ட நிறைய பேர்ட்ட எதிர்பார்ப்பு, அடுத்து வந்து நிறைய பேர்ட்ட கதை பேச்சு, வேலை வந்து எப்படி இருக்குதோ நித்தம் வந்து எப்படி செய்கிறேன்னு சொல்லி இன்றைய தினம் நான் உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். அதையும் தாண்டி பார்த்துப்பீங்க. என்னுடைய கராச்சிக்கு வந்து வந்தாச்சு பாருங்க.
வா- வாழலாம். நாங்கள் கடவுளை எப்படி கும்பிட்றோமோ அதே மாதிரி கஷ்டமும் க- கடவுள்
கஷ்டப்படாட்டி எங்களை படம் முடிஞ்சேன்.
ஒன்று ஒன்றும் போடா இது இல்லை ஒன்று.
வீட்டை சாப்பாடு இல்லாமல் போடும். என்ன சோழன் எடுத்தாங்க. அப்போ அந்த கேமரா ஆன் பண்ணி எடுப்போம். ஓகே, அப்போ இன்றைய தினம் வந்து எல்லாருடைய எதிர்பார்ப்பு, அதாவது வந்து கிட்டத்தட்ட நிறைய பேர்ட்ட எதிர்பார்ப்பு, அடுத்து வந்து நிறைய பேர்ட்ட கதை பேச்சுகள் வந்துட்டு சம்டே வந்து கொமெண்டுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து ஒரு பேட்டாக வந்து என்ன இப்படி இல்லாமல் சொல்கிறவங்க வந்து இப்போ அவங்களுக்கு இணங்க இல்லை. உண்மையில வந்து நான் நினைச்சது வந்து ஒரு நல்ல ஒரு தொழில் ஒன்று பழகணும் அப்படின்ற மாதிரி. உண்மையில வந்து இவ்வளோ காலமாக வீட்டுக்குள்ளே இருந்தால் அதை வந்து எப்படி சொல்கிற, அம்மா கூட இருந்தால் அம்மா அம்மாவுக்கு வந்து நான் வந்து இப்படி கஷ்டப்பட்டு வேலை செய்கிற வந்துட்டு அம்மாவுக்கு வந்து எப்படி சொல்கிறது, செல்லம்மா வளர்த்த வந்து அம்மாவுக்கு வந்து கஷ்டம் தான். அதனால் வந்து இப்படி இருந்தால் வந்து எந்த வருங்காலம் என்ற வாழ்க்கை வந்துட்டு நாசமாக போடும் என்றதுக்காண்டி வந்து கண்டிப்பாக மனுஷனாக பிறந்தால் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு தொழில் முயற்சின்ற வந்து கண்டிப்பாக வேணும் என்ன. இப்போ அதுக்காக வந்து இப்போ இன்றைய தினம் நான் எங்கே போக போகிறேன்னு வந்து சொல்லியிருப்பேன். அதுக்கு நாங்கள் வந்து நான் இன்றைய போக போகிற இடம், நான் வந்து இப்போ வேலை செய்கிற இடம் வந்து அது எங்கே, அது என்ன மாதிரி வேலை, அது எப்படி வேலைன்றதை வந்து பார்க்க போகிறீங்க. பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து சில சில இடங்களை வந்து நான் உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறது இல்லாமல் வந்து அந்த வேலை வந்து எப்படி இருக்குதோ நித்தம் வந்து எப்படி செய்கிறேன்னு சொல்லி இன்றைய தினம் நான் உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். அதையும் தாண்டி பார்த்துப்பீங்க. நேற்றைய தினம் வந்து வீடியோ போடலாம்.
அப்போ எங்களோட விதுசனோட வந்து நான் அவசரமாக வந்து என்னோட பயணம் வந்து போயிருந்தேன். நான் வந்து அப்போ போட்டு உண்மையில வந்து சரியாக மாதிரிக்கு நித்திரை வந்து இல்லை. அப்போ இன்றைய தினம் வந்து உண்மையில எனக்கு வந்து வேலை வந்து இல்லை தான், லீவு என்ன சொன்னால் தெரியும். அந்த கடைக்கார அண்ணாக்கி வந்துட்டு நான் ஒரு பயணம் வந்து போட்டு வந்து அப்போ உடம்பு வந்து சரியாக மாதிரி வீக்காக இருக்குன்னு சொன்னால் நித்திரைன்ற வந்து இல்லைன்னு சொன்னால் நேற்று ஒரு மணி அப்படி விளக்கிட்டு இருந்தாங்க. அங்கே போய் சேர வந்து பன்னெண்டு மணி ஆச்சுது. அதுக்கப்புறம் வீட்டை வரும்போது வந்து காலையில் மார்னிங் அப்படி எட்டு மணி அப்படி தான் வந்திருந்தேன் நான். இப்போ அது மட்டுமே வந்து நித்திரை இல்லை. அப்போ வீட்டை வந்து இப்போ தான் நித்திரை உண்டு சரியாக வந்து மூன்று மணி ஆகிக்கொண்டு இருக்குது. அப்போ இனிதான் வந்து அங்கே போயிட்டு அந்த அண்ணா சொல்லியிருந்தேன் அப்படி அந்த அண்ணன் எனக்கு எல்லாமே இருக்குன்னா அப்போ இன்றைய வேலை கொஞ்சம் நான் வரையில்லைன்னு சொல்ல அப்போ சொன்னேன் சரி ஓகே தம்பி பிரச்சனை இல்லைன்னு சொல்லி சொன்னதுக்கு நாங்கள் வந்து அப்போ ஓகே யோசிச்சு பார்த்தோம் வந்து அப்போ இன்றைய தினம் வந்து இந்த லீவாக நிற்கிற நாளில் வந்து நான் என்ன வேலை செய்கிறேன்னா இது வேலை செய்கிறேன்னான்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு அப்டேட் ஒன்று தந்தேன்னு சொன்னால் வந்துட்டு நீங்களும் வந்து தெரிஞ்சு கொள்ளலாம் என்றதுக்காண்டி வந்து நான் இன்றைய தினம் வந்து ஒரு அப்டேட் ஒன்று தரப்போகிறேன். அதான் வந்து நான் வந்து என்ன வேலை செய்கிறேன் எது வேலை செய்கிறேன் அது வந்து நித்தம் வந்து என்ன மாதிரி என்ற வாழ்க்கை பொழுது போய் கொண்டிருக்கின்றது தான் வந்து உங்களுக்கு ஒரு அப்டேட் ஒன்று தரப்போகிறேன். ஓகே, அப்போ நீங்கள் வந்து பார்க்கலாம் வந்து. அப்போ இந்த அப்டேட் தந்ததுக்கு பிறகு வந்து எங்களோட அம்மா தான் வந்து உங்களுக்கு சமையல் வீடியோவாக இருந்தாலும் சரி, இல்லைன்னு சொன்னால் அம்மாவில் ஏழுமான அளவு என்ன வீடியோ இருந்தாலும் சரி அம்மா வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொண்டிருப்பா. அதையும் தாண்டி வந்து அந்த அண்ணாவுக்கு வந்து தெரியும் நாங்கள் வந்து யூடியூப் செய்கிறாங்க அப்படி எங்களுக்கு ஒரு தெரிஞ்ச அண்ணா தான் நாங்கள் அந்த கடையில் நான் சேர்ந்த அண்ணா வந்து. அப்போ அவர் வந்து இப்படி ஒரு சின்ன ஒரு பிரேக் டைம் வந்து இந்த வீடியோ எடுக்கணும்னா நாங்கள் போயிட்டு வரலாம்னு சொன்னால் கூட வந்து அவர் சொல்லுவார் ஓகே பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அவர் அப்படி ஒரு நல்ல ஒரு அண்ணா வரார். அப்போ அப்படி அவர் வந்து டைம் தரனால வந்து கண்டிப்பாக வந்து சமையல் வீடியோக்கு வந்து நானும் வந்து கலந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் என்று தான் நான் நினைக்கிறேன். வேலையை பொறுத்து வந்து என்னால் ஏழுமான அளவு நான் இனிமேல் யூடியூப்புக்கு வீடியோக்கு வந்து உங்களுக்கு வருவேன். அப்படி இல்லைன்னு சொன்னால் வந்து எங்களோட அம்மா தான் வந்து உங்களுக்கு தனியாக வந்துட்டு என்ன நடக்கு நடக்கிற என்ற வந்து அப்டேட் பண்ணி கொண்டு நான் இப்போ போக போகிற இடம் வந்து இப்போ பாதையில் வந்துட்டு எப்படி இப்போ நான் வந்து பேசிக்கொண்டிருக்க இடம் வந்து ஒரு உள் ரோட்டில் தான் பேசி கொண்டிருக்கேன். அப்போ இப்படி வந்து இந்த கராச்சி அதுக்கு வந்து நான் போயிட்டு வந்து இன்றைய தினம் வந்து என்ன மாதிரி இந்த நாள் பொழுது வாழ்க்கையில் வந்துட்டு எப்படி எங்களோட பொழுது அடுத்த வந்து நான் செய்யக்கூடிய வேலை வந்து என்ன வேலை அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்க்கலாம். ஓகே, இப்போ ரோட்டெல்லாம் பார்த்து கொண்டு போகிறேன். அப்போ வந்து நான் விளக்கிட்ட போவோம், என்ன டைம் ஆச்சு தானே. ஓகே போவோம். வெயிலோட வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெயில் வந்து இன்றைய தினம் வந்து ஓவராக தானே இருக்குது. பாருங்க கடற்கரையில் மாதிரி இருக்கு வெயில். என்ன செய்யற பக்கத்துல நிறைய வீடு வரைக்கும் இப்போ சத்தமாக கதைக்கலாம் கிடையாது, லைட்டாக சத்தமாக. இப்போ இது வரைக்கும் என்ன சாப்பிடல, மூணு மணி ஆச்சா இப்போ தான் குடிச்சு குடிச்சு போட்டு வந்தேன் நான். என்ன வந்துட்டு கண்டிப்பாக வந்து நீங்கள் நினைச்ச போல வந்து இந்த நம்ம பார்ப்பீங்க வந்து என்ன மாதிரி என்ன இப்போ நான் வந்து இப்போ எங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மந்தியை தாண்டி போய் கொண்டிருக்கேன். அதை வந்து சாரையடி தாண்டி போய் கொண்டிருக்கோம். ஓகே பாருங்க அந்த வெயில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டான். சத்தியமா இன்றைக்கு ரோட்ல பெருசா ஆக்களே வந்து காணுடாப்பா. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அங்கட பிரேதன் மாமான கடை வருதான். அது ரோட்டால போகிற சாரி இஞ்சி போட போனோம். அதான் வந்து மாமாண்ட பெட்ரோல் சைட் கடை வந்து டைலர் கடை. இது வந்து பின் ரோட்டு, அதாவது வந்து ஜப்னா போகக்கூடிய ரோடு வந்து இதான் நெல்லியடி ஜப்னா. ஓகே, அப்போ இங்கேயும் ஒரு கராச்சி ஒன்று இருக்குது. அப்போ இந்த கராச்சியில் நான் வந்து போகக்கூடிய கராச்சி வந்து வேறு கராச்சி. இங்கே ஒரு கராச்சி. ஏன் நுழம்புக்கு போக கொண்டு கொண்டு போகிறேன் நுழம்புக்கு போகிறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒன்று வந்து ஹாஸ்பிட்டல் போகக்கூடிய ரோடு வந்து ஒன்று நெல்லியடி யாஸ்னா போகக்கூடிய ரோடு வந்து இப்போ நாங்கள் நெல்லியடி யாழ்ப்பாணம் பஸ் பார்த்தீங்கன்னா இந்த நாயலாலாம் நாங்கள் உசுவல் போட கொஞ்சம் பக்குவமாக இருக்கணும், கவனமாக. நாயல் வந்து சொல்லிக்கோ நீங்கள் அங்கால போகிற மாதிரி இருக்கும், பிறகு வந்து எங்களுக்கு வந்து இடிச்சு. ஓகே, அப்போ என்னுடைய வேலை செய்கிற இடம் வந்து நெருங்கி விட்டது. ரைட், இந்த வேலை செய்யக்கூடிய இடம் வந்து நான் வந்து விட்டேன். என்னுடைய கராச்சிக்கு வந்து வந்தாச்சு பாருங்கோ. இப்போ பொசாமாரில் வந்து வேலை செஞ்சு கொண்டிருக்காங்க போல தான். இப்போ தான் நான் வந்தது. இது வந்து எங்கே சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நெல்லியடி ரோடு. இது வந்து அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மந்திய ரோடு. அதாவது வந்து மந்திய பருத்தத்தில் எங்கட ஊருக்கு போகிற ரோடு இது வந்து. அதுக்கு நடுவில் வந்து இந்த கராச்சி வந்து அமைஞ்சிருக்குது. ஓகே, வந்துட்டோம். அப்போ உள்ளே போயிட்டு வேலையை நாங்கள் செய்வோம் ஒரு கொஞ்சம் நேரம் சரியில்லை தானே. இப்போ பஸ்ஸாக்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பஸ்ஸாக்கள் வேலை சுகமாக இருக்கிறீங்களே,
எல்லாம் உழைப்பு தான். என்ன செய்யற, இப்போ ஊடால சுகமா இருக்கிறோம்.
சாப்பிட்டீங்களோ?
சாப்பிட சாப்பிடுவோம், ஒன்றரைக்கெல்லாம் சாப்பிடுவோம்.
ஆ, அப்போ எப்படி போகுது வேலையெல்லாம்?
வேலை சும்மா சுமாரா போகுது. வெயில் தானே, எல்லாம் கணக்க அளவா எடுத்து செய்யறோம்.
சீயா ம் ம் சாப்பிட்டியல இப்போ?
ஓ சாப்பிடும், ஒன்றைக்கெல்லாம் சாப்பிடும்.
ஒன்றே சாப்பிட்டீங்க. ஓகே, அப்போ நான் வந்து இப்போ எங்களோட வேலை செய்கிற இடத்துக்கு வந்து வந்துட்டேன். இப்போ இப்போ பொக்கா வந்து சொல்லி வந்துட்டு உள்ள பார்க்க கொஞ்சம் நித்திர ஓட்டுற மாதிரி கிடக்குது.
மா ஒன்று எடுக்காங்க
ஒரு பைக் ஒன்று இருக்கா, கொஞ்சம் சர்வீஸ் போட்டு தந்துட்டு இருந்தா நீ போடா அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, அப்போ அவர்கிட்ட ஆசைக்காண்டி வந்து அந்த பைக் ஒன்று வந்துருக்கு. அப்போ சர்வீஸ் வந்து வந்து போட போகிறேன். போட்டது இப்போ வந்துட்டு அந்த கடை வந்துட்டு எப்படி இருக்குது, இந்த கடை வந்து எங்கே இருக்குது என்றதெல்லாம் வந்து உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுவேன் வந்துட்டு. அப்போ நேற்று வந்து ஒரு பைக் வந்து சர்வீஸ் போட்டிருந்தேன். அப்போ நேற்று சொன்னால் நேற்றைக்கு முந்தின நாள் நேற்று நான் உழவு போனேன்.
கலட்டாக குறுக்கில் வாடலாம், குறுக்கே வழியா முடியும்.
நேற்று வந்து போடல, அது முதல்ல வந்து போட்டிருந்தேன். இப்போ இன்றைய தினம் வந்துட்டு இந்த பைக்கை வந்து நான் இப்போ சர்வீஸ் போட போகிறேன். ஃபுல் சர்வீஸோ மெக்கானிக் சர்வீஸோ இல்லாட்டி என்ன சர்வீஸு? ஓகே, அப்போ நான் வந்து போட வேணாம். இதே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் பாருங்க. யாருக்காவது பைக் சர்வீஸ் போட சொன்னால் எந்த கம்பெனி எந்த கடைக்கு வாங்க உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சொன்னா இது என்ன சார்ஜ் இது என்னென்ன
கெமிக்கல் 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 ஊத்த போகிறது கிடைக்கிற சாமான் கெமிக்கல்.
கெமிக்கல உங்களை கொஞ்சம் அடிச்சது ஊத்த கூட காட்டிக்க சாமான் கெமிக்கல். அப்போ கெமிக்கல் இந்த பைக் எந்த எந்த காலத்து பைக் தான்?
இது இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்பது வந்துருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்பது வந்துருக்கு.
ஆ அடுத்த நாள் என்ன தான் சேஞ்ச் பண்ண போகிறாங்க உங்களுக்கு என்ன?
ரெண்டே தான் போகிறாங்க. ரெண்டாயிரத்தி வண்டியில் ஒன்று சைக்கிள்.
வண்டி அது அங்கே ஒன்று சைக்கிள்
ஓ ஓ அங்கே ஒன்று சைக்கிள் போடுறா. எடுத்து எடுத்து
அது காட்டு ஊற்றியா தான் கிடக்கேன்.
ஓ கடுக்குச்சியாக இருக்கும்.
அப்போ வண்டியில் உங்களுக்கு
ஓ அடிச்சு விடு.
ஆத்து இதெல்லாம் வந்து கெமிக்கல் கெமிக்கல் தான். பைக் வந்து சரியான ஊற்ற ஊற்ற சரியான வார்த்தை. என்ன கொஞ்சம் கம்ப்ரஸர் காசு நல்லா உங்களுக்கு என்ன? கெமிக்கல் போட்டு பைக் அடிக்கிறதுன்னா இப்போ பைக்கில் ஊற்றலாம் வந்து பட்டு அன்னைக்கு மணி அடிக்கிறது படாரு. பைக் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஆக்சிடென்ட் ஒன்று நடந்துருக்கு இந்த பைக் வந்து நல்ல ஆக்சிடென்ட் நடந்தது. ஏன்னா இந்த முன் செட்டெல்லாம் வந்து வெடிஞ்சு கிடையாது.
கெமிக்கல் காணாது, கெமிக்கல் பைக்குக்கு வந்துட்டு கடு மூச்சா கிடக்கு. ரைட், ஓகே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ கெமிக்கல் அடித்து செல்லத்தை வந்து ஊற விட்டாச்சு. இப்போ இப்போ கெமிக்கல் அடிக்க வந்து இந்த இதில் இருக்க டஸ்டெல்லாம் வந்து கொஞ்சம் பட்டி வந்து கீழே உருகி கொண்டு வந்து விழுந்து கொண்டு வந்து சொல்கிறாங்க.
இது பின்னர் வேலை புல் வளத்தை வெட்டி போட்டு அதை இறக்கலாம்.
அப் அதுக்கப்புறமா வந்து இதில் வந்து ஏழாம இருக்குது. இன்றைக்கு நித்திர சத்தியமாக நித்திர கொள்ளையில் அப்போ நான் கொஞ்சம் தண்ணி அடித்து கொஞ்சம் ஊற விட்டதுக்கு பிறகு வந்து தான் வந்து செம்ப.
சரியான பாருங்க. வளத்தை பின்னுக்குங்க.
ஓகே, அப்போ
அதுக்கு கொண்டு நிறைய.
<laughs>
இல்லாமல் உருப்படி ஆக்குறோம், கஷ்டப்பட்டு தான் செய்கிறோம்.
ஆ
என்ன செய்கிற மெக்கானிக்கல் பழையனா எங்களை பார்க்கத்தான் வேணும். கஸ்டமர் அனுசரிக்கணும். கஸ்டமர் தான் கடவுள், சரியா?
கரண்ட்
அவைகளை அனுசரித்தா தான் வாழலாம். நாங்கள் கடவுளை எப்படி கும்பிட்றோமோ அதே மாதிரி கஸ்டமர் கடவுள்.
கஸ்டமர் எங்களை படம் முடிஞ்சேன் வீட்டை செலவு சாப்பாடு இல்லாமல் போடும்.
ஒரு ஒரு போடா இது இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த உலகத்தில் வாழையெல்லாம். ஆனால் அது அது இந்த ஒரு பதினாறு பதினேழு வருஷம் இருக்கு.
ஆ
இவன் நம்ம ஒன் சாமான் பல்சர், அதாவது யாழ்ப்பாணத்தில் கிங்ன்றது இந்த சைக்கிள் தான்.
ம்
இது காலத்தால் அழியாது. எம்பி நைன்டி
யாழ்ப்பாணத்தில் கிங்கன்னு இந்த சைக்கிளே சொல்றது, நாளைக்கு ஆளை சொல்றது
அது ஆக்களை சொல்றதான்.
ஆள் பக்கப்படுது.
ஆ தொடக்க கிங் இதுதான். இது சிபி செட்டு.
ஐயா
ஓ சிபி செட் கொஞ்சம் வேற வரும். எங்களுக்கு கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் காசு வரும். இது காசு வராது எங்களுக்கு. ஆக்களுக்கு நல்லா.
என்னதுக்காண்டி ஃபுல்லாக காட்டி விடுறது? யா காட்டி விடுறது ஆக்கள்
இது நான் ஃபுல்லாக இன்ஜின் செய்தது.
ஆ
அவங்க ஆட்டையை கொடுத்து பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. அவங்க பூட்டை மறந்துட்டாங்க. திருப்பி நாங்கள் போட்டுட்டோம் இப்போ ஞாபகப்படுத்தி. ஐந்து தாங்க.
ஆணி என்ன லூஸா?
இது எல்லாம் லூஸ். அவ்வளோ அவ்வளோ டைட், அவ்வளோ டைட் பண்ணுவோம்.
இஞ்சி நாணி கீழே போடாம விட்டாங்களே ஐயா.
ஆணி லூஸ் இல்லை, எல்லாமே லூஸாக தான் கிடக்கு.
கீழே ஆணி போடாம விட்டாங்க.
எல்லாம் லூஸாக இருந்தால் கிடாக்கு. என்ன செய்யற? இப்படித்தான்.
கீழே ஆணி வேறு மையம்.
இது வெயில் காலம் தானே, கொஞ்சம் பிரச்சனை வரும்.
அதுதான் அதான்
பச்சை காட்டு பிரச்சனை எல்லாம் இருக்கு.
அதான்
கீழே ஆணி வேறு, கீழே ஆணி வேணும்.
பதினாலம் தாங்க. அப்போ ஒன்றும் இல்லை, இல்லை, இப்படியே இருந்த மாதிரி இருக்கு.
அதுதான் கீழே ஆணி போட்டால் தான் ஆட்டம்.
அதான் நான் என்ன சொல்றேன், ஒன்றரை வருஷமா கிடந்த சைக்கிள் ஆணியை பூட்ட மறந்துட்டாங்க. இப்போ நாங்கள் ஞாபகப்படுத்தி வேண்டி பூட்டுவோம்.
குறைஞ்சி உங்களோட குறைஞ்சி விடுவோம். ஒரு அப்படி யோசிக்க கூடாது நீங்க.
ஆணியை பூட்டாம விட்டுருக்காங்கடா. கொஞ்சம் இந்த ஆட்டம் ஆடுதுடா, கிக்கர் அடிக்க.
அதுதான் அடிக்காப்போ சூறாவளி
இங்கே இன்ஜின் ஆட்டம் ஆடுது. ஆணியை பூட்டாம விட்டுருக்காங்க.
சில சில மெக்கானிக் மாதிரி செய்கிற வழியால் நல்ல மெக்கானிக் மாதிரெல்லாம் கட்டழிஞ்சு போகிறோம்.
என்ன அதான் என்ன
அது அது எல்லா எண்ணங்களும் புரிஞ்சு கொள்ளாதீங்க. இவர்கள் நல்லவர்கள், வாருங்கள், நம்பிக்கை இருந்தால் வாருங்கள்.
வாருங்கள் நான் ஒஷா
ஓஜஸ் என்ன கூப்பிடான்னு சந்தோஷப்பட்டோம். பேக்கரை மாற்றி போடுவோம் இந்தியாவில். ம்
என்ன சாப்பிடுங்க?
மதியம் நல்ல வழி. யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணத்து முறைப்படி குத்தரிசியோட கடலைக்கறி என்ன மீன் கறி நல்ல கறி.
கடலை, மீன்கறி, இடுப்பறி.
அதுவும் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால் இருக்கிற கடையெல்லாம் மணி சாப்பாடு.
உண்மையாயா?
ம்
அந்த சாப்பாடு சாப்பிட்டா நீங்க இந்த பைக்கை முடிச்சிருக்கணும்.
அந்த சாப்பாடு சாப்பிட படுத்து நித்திர விடணும். அப்படி சாப்பாடு அது.
ஓ சுத்தம் சுத்தம் சுத்தமான சாப்பாடு, நல்லா அவிச்ச சோறு.
அப்போ நாளைக்கு அந்த கலக்கலாம் போல மிச்சமா.
ஒரு மாதம் சாப்பிடலாம். இந்த பட்ஜெட் பிரச்சனை தானே.
அப்போ அதுக்காண்டி வயிற்றை கொஞ்சம் நார்மலாக விளக்கி குடிக்கிறது
நார்மல் அண்ட் இல்லை, வயிறு ஃபுல் தானே சாப்பிடலாம். ஓ சொல்லுவாங்க ஏறி கொண்டை மட்டும் திருட்டாங்க உண்டு.
சாப்பிடலாமா? ம்.
அதே மாதிரி நல்ல சாப்பாடு.
அப்போ இதில் யார் நீங்களாம் வர போஸா?
இவர் தான் இவர் தான் நாங்கள் போகலையா?
இவர போஸா? இப்போ கஷ்ட
நான் அந்த அவர் இந்த வீடியோ பிடிக்கிறார் அவரெல்லாம் போகலையா? மூன்று பேர் தான்.
அப்போ இப்போ பொசான்னு சொன்னால் இப்போ கஸ்டமர் வந்தால் இப்போ சோடா எடுத்து கொடுக்கணும். அப்படி தான் நான் அடுத்த முறை பார்த்து வாங்க சார்.
அப்படி இல்லை, விரும்பினா வேலையை பார்த்து விரும்பினா அவங்க எழுதுறாங்க.
இல்லை இல்லை, பொசா வாங்கி கொடுக்க மாட்டாரு.
அவரும் செய்வார், இடையில வேலை இல்லாட்டி செய்வார். வேலை வந்தா அவங்க பண்ணி தருவாங்க.
அது சரி. பொசா என்ன சோடா எடுத்தாங்க?
ம்
எடுப்பேன். பொசா அந்த கேமரா ஆன் பண்ணி எடுப்போம். இல்லைன்னு சொன்னா தண்ணி அங்கே டப்பில் இருக்க எடுத்து குடி.
சரி, அப்படியான பஸ்ஸா இல்லை
நான் சும்மா பம்பளா சொன்னால் இப்போ நினைச்சான்னு சொன்னால் இப்போ யாழ்ப்பாணத்தில் உள்ள சோடா கம்பெனிலாம் இங்கே தாங்க இந்த கடைக்கு வேணாம்.
இல்லை.
அப்படி பார்த்தா போசா எங்கட போசா இது கிட்டத்தட்ட என்னடா அப்போ நிறைய நாள் நிற்கும்.
சரி,
எங்கட பைக்கு அந்த மீட்டர் வந்துட்டு போல இருக்கு, வயர் கீழே தொங்குது.
அது சின்ன பிரச்சனை. அந்த இந்த நெல்லியடியில் கடை இருக்குது, அதில் நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் தான்.
சுப்ப ஓட்டிடலாம்.
சுப்பக்குள்ள ஒட்டுறப்ப அது சுப்பக்குள்ள ஒட்டுற வேலைகள் இருக்கு, வேற எல்லாத்துக்கும் செய்யலாதானே.
அது சரி. இல்லை, நாங்கள் வந்துட்டு இப்போ எனக்கு மீட்டர் வேலை செய்ய வேண்டாம். அந்த வயர் வந்து கீழே தொங்கு போடுது.
அதை சுப்புக்குள்ள ஓட்டலாம். உங்களுக்கு மீட்டர் வேணும்னா செய்யலாம், அது பிரச்சனை. கட்டியும் விடலாம். நீங்கள் கம்பு கடை இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே இப்படி வாங்க, இதில் வாங்க. இந்த இதில் வந்து வடிவ இங்கே வாங்க. இப்போ நான் இந்த இந்த பிரேக் பம்ப் இருக்குல்லோ, இந்த செட் அப்படியே செட்டாக மாற்றுறேன்.
ஓ ஆ
அந்த லைன் தான் இப்போ வேலை செய்து இருக்கிறோம். அந்த நீங்கள் வீடியோ காண்டி சும்மா இருக்கணும்னு சொல்லி எல்லாம் மக்களை நீங்கள் நினைக்காதீர்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. வேலைன்னு வந்தால் முடிச்சு போட்டு தான் அனுப்புவீங்க இந்த கதிரையை விட்டு.
என்ன செய்யற வந்து நாங்கள் படுக்கையில் ஆ முடிக்கணும்.
உண்மைதான் என்னண்ணா, வேலைன்னு வந்தால் அதான் முடிச்சு போட்டு அந்த கதிரையால் எழும்புவீங்க.
அது என்ன செய்யற, சிலவளை சாப்பிட்ற நேரம் வந்தால் எழும்புவேன் நான்.
இப்போ சாவிதான் வேணாலும் இல்லை ப்ரோ, சாவிதான் வேணா நான் பல்லால விட்டு ஆ எடுத்து.
இல்லை கோலை ரெண்டு பேர் இருக்கணும், அதில் எடுத்து தெரியும், அது பிரச்சனை இல்லை. அவர் அதில் ஒரு ஆள் கூப்பிட்டு
ம் ஆ பார்த்தேன். ப பன்னெண்டாம் நம்பர் சாவிக்கு ஆறாம் நம்பர் ரெண்டு ஒன்று தரேன்.
அப்படித்தான். என்ன செய்யற, அப்போ பொடியங்கள் தெரியும் தானே.
அதுதானே அப்படியும் இப்படியும்.
ம் ஓ ஒன்றை ரெண்டாக காய்ப்பாங்க.
ம் ம் ம்
அதில் என்ன சமாளித்து போகிறோம்.
அதான் என்ன.
வெயில்லாம் கொஞ்சம் பிரச்சனை செய்வோம்.
ம் ம் இந்த ஓட்டையோ சீட்டு எதுவும் சீட்டு எதுவும் ஓட்டையோ வெய்ய.
பாருங்க என்னங்க ஏன் வெயில் வெயில் வைக்கிறாங்க.
ஓகேண்ணா.
ஓட்டுன்னா மழைக்கு தான் கஷ்டப்படுவோம்.
உண்மையாக பாருங்க, பொசா சோடாட்டுனா இருந்துச்சா எங்களுக்கு கிட்ட கூட வரையில.
அவர்களுக்கு தானே பிரச்சனைகள் இருக்குது, வீல் பிரச்சனைகள், கம்பெனி பிரச்சனைகள், ஒயில்கள், அந்த இதெல்லாம்.
அதான் அதான் அதான்.
எத்தனை கோல் வந்து சொல்லிட்டாங்க. ஒரு நாளைக்கு வந்து ஃபோனை பண்ணி விட்டா அப்படி ஒரு நானூறு ஐம்பது அஞ்சூறு மெசேஜ் வரும் என்ன?
இப்போ இப்போ கூடுதலாக எல்லாமும் அந்த ஃபோன் இந்த ஃபோனெல்லாம் பாய்ப்பாங்க. இதில் அப்படி இல்லை. என்ன சொன்னால் ஓ வேறுன்னு சொன்னால் வெறும் அந்த ஃபோன் கதைக்கிறதுக்கு மட்டும்தான், வேறு ஒன்றும் இல்லை.
ஒன்றா நோக்கியா? ம் ம்.
நாங்கள்லாம் இல்லாமல் அதை பார்க்குறத பார்க்குறதெல்லாம் வச்சுருக்கோம். சின்சியர் சீரியஸ் ஜோக் இல்லை.
அது சரி.